அக்ஷய திருதியை நம்ம எல்லாருமே கொண்டாடிட்டு வரோம் இந்த கடந்த இருபது வருடங்களாக. ஆனால் இதற்கு முன்னாடி அக்ஷய திருதியை என்று ஒன்று இருந்தது அப்படின்றதே பல பேருக்கு தெரியாமல் இருக்கும். அதே போலவே இன்னொரு விசேஷமான நாளும் இப்போது பாப்புலர் ஆகிட்டு வருது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா ரம்பை திருதியை அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன ரம்பை திருதியை அப்படின்றத பார்க்கலாம். தேவ கன்னிகைகளில் ஒருவராக அறியப்படக்கூடிய ரம்பை சிவன் பார்வதியை வழிபட்டு சாப நிவர்த்தி கிடைச்சு இழந்த அழகு செல்வம் மீண்டும் தேவர்கள் உலகில் அவருக்கான இடத்தை பெற்ற நாள் தான் ரம்பா திருதியை அல்லது ரம்பை திருதியை அப்படின்னு கூறப்படுது. செல்வத்தை அள்ளித்தரும் அட்சய திருதியை போலவே கேட்டதெல்லாம் கொடுக்கும் ரம்பை திருதியையும் எப்போது வருது, அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். பஞ்சாங்கத்தின்படி வைகாசி மாதம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்ப்பிறை திருதியை தான் ரம்பை திருதியாக கொண்டாடப்படுறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் இந்த வருடத்திற்கான இந்த திருதியை என்னைக்கு வருதுன்னா ஜூன் ஒன்பது, அதாவது நாளைக்கு தான் வருது. ஜூன் எட்டாம் தேதி சனிக்கிழமை மாலை மூன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு தொடங்குது. இது அடுத்த நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஜூன் ஒன்பதாம் தேதி மாலை மூன்று புள்ளி நாற்பத்தி நாலு வரை நீடிக்குதுங்க. திதியின் சூரிய உதயம் ஜூன் ஒன்பதாம் நாள் அப்படின்றதுனால இந்த நாளில் ரம்பை திருதியை விரதம் அனுசரிக்கப்படும். இந்த விரதத்தில் நம்ம என்ன செய்யணும், அதாவது ஞாயிற்றுக்கிழமை நாம் இதை எப்படி வழிபடணும்? ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் வழக்கம் போல் எழுந்து குளித்து வீட்டை சுத்தமாக தொடச்சி பூஜை அறையில் விளக்கேற்றி விநாயகர் பெருமானை முதல்ல வழிபாடு பண்ணணும். அதுக்கப்புறமா siva parvathi ஃபோட்டோ வச்சுருந்தீங்கன்னா அந்த ஃபோட்டோக்கு குங்குமம் சந்தனம் பூக்கள்லாம் வச்சு வழிபடணும். பழங்களும் இனிப்பு ஏதாவது செஞ்சு நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். நல்ல வேலை, அழகு, ஆரோக்கியம், செல்வம், நீண்ட ஆயுள், நிம்மதி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, இது போல சுகபோகமான வாழ்க்கைக்கு என்னெல்லாம் வேணுமோ அத்தனை வேண்டுதலையுமே ரம்பை திருதியை அன்னைக்கு நீங்கள் வழிபாடு செஞ்சு உங்களுடைய கோரிக்கைகளை வச்சிங்கன்னா கண்டிப்பாக நிறைவேற்றி தரப்படும் அப்படின்றது ஒரு ஐதீகம். திருமணம் ஆகாத பெண்களாக இருந்தீங்கன்னா இந்த விரதத்தை கடைபிடித்தீங்கன்னா அவங்க விரும்பிய வரன் கிடைக்கும். இன்னொன்று காதல் கைகூடும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கை. வீட்டில் வாழை மரம் வச்சு அதற்கு பூஜை செய்து வழிபடுவது ரம்பைய திருதியை அன்று நாளில் செய்யப்படக்கூடிய ஒரு சிறப்பான வழிபாடுங்க. திருமணம் ஆன பெண்கள் அனைவருமே முழு பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் விரதம் இருக்கணும். அவங்களுக்கு விநாயக பெருமானை போன்ற புத்திசாலித்தனமான குழந்தை கிடைக்கும். இது போக கணவனின் ஆயுளானது நீடிக்கும். பார்வதி மற்றும் ஈசனின் ஆசிகள் என்றென்றும் நிலைத்திருக்கும். இந்த விரதம் அனுஷ்டிக்கக்கூடியவங்களுக்கு ரம்பை ரம்பை திருதியை நாளில் பெண்கள் புதிய கண்ணாடி வளைய வளையல்களை வாங்கி வழிபடுறது தான் இதோட சிறப்பே. ஏன்னா இந்த வளையல்கள் ரம்பையின் உருவமாக கருதப்படுகிறது, அதாவது கண்ணாடி வளையல்கள். இது போன்ற தகவல்களுக்கு இணைந்தே இருங்கள். நன்றி.